திருப்படல்கள் நூற்று ஐந்து பதினாறிலிருந்து இருபத்தி ஒன்று முடிய நாட்டில் அவர் பஞ்சம் வரும்படி செய்தார் உணவு என்னும் மூன்று கோளை அவர்களுக்கு முன் ஒருவரை அனுப்பி வைத்தார் என்பவர் அடிமையாக விற்கப்பட்டார் அவர் தம் கால்களுக்கு விலங்கிட்டு அவரை துன்புறுத்தினர் அவர் தம் கழுத்தில் இரும்பு பட்டையை மாற்றினார் காலம் வந்தது அவர் உரைத்தது நிறைவேறிற்று ஆண்டவரின் வார்த்தை அவர் உண்மையானவர் என்ன மெய்ப்பித்தது மன்னர் ஆள் அனுப்பி அவரை விடுதலை செய்தார் மக்களினங்களின் தலைவர் அவருக்கு விடுதலை அளித்தார் அவர் அவரை தம் அரண்மனைக்கு தலைவராக்கினார் தம் உடைமைகளுக்கெல்லாம் பொறுப்பாளராக ஏற்படுத்தினார்